அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. 40 ஆண்டுகளுக்கு பின்பு யூபியில் பல்வேறு இடங்களை காங்கிரஸ் கட்சி கைப்பற்ற போது, காங்கிரஸ் அப்படின்றத தவிர்த்து இந்தியா கூட்டணியை கைப்பற்ற போது அப்படின்ட்டு கூட சொல்லலாம். மிக முக்கியமான ஒரு தொகுதியாக இந்த தொகுதி பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு தொகுதியை வச்சே ஒட்டுமொத்த யூபியும் கணக்கிடலாமா அப்படின்ற ஒரு வரையறைக்குள்ளேயே நம்ம வந்து செல்ல வேண்டியுள்ளது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 40 ஆண்டுகளுக்கு பின்பான இந்த அரசியல் மாற்றம் எதனுடைய தேவையில் அமைஞ்சிருக்கு, இல்லை என்னென்ன யுக்திகளை காங்கிரஸ் பயன்படுத்தியிருக்கு அப்படின்றதையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக இப்போ சமீபத்தில் கூட ராகுல் காந்தி அவர்கள் மோடி அவர்களை கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. அதாவது இன்னைக்கு கூட காலையில் ரயில்வே துறை பற்றி மிக முக்கியமான ஒரு ட்வீட்டை பகிர்ந்திருக்காரு. இந்திய மக்கள் ரயிலில் செல்வதே மிகப்பெரிய ஒரு தண்டனையாக தான் பார்க்கப்படுகிறது அப்படின்ற அடிப்படையில் அவர் சொல்லியிருக்காரு. இந்த கருத்தும் மிக முக்கியமானது. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது மோடி அவர்கள் சொல்வது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ட்ரெயின் விட்டேன், அதை விட்டேன், இதை விட்டேன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே இருக்காரு தொடர்ந்து. ஆனால் அதெல்லாம் யாருக்கானதாக இருந்து கொண்டிருக்கிறது? இங்க இருக்கக்கூடிய எளிய மக்களுக்கான ட்ரெயினாக அது இருக்கா? ஏன் வந்து நீங்க எக்ஸ்ட்ரா ஜெனரல் கோச்சை அதிகப்படுத்த மாட்டீங்க அப்படின்ற பல்வேறு கேள்விகளை நம்ம கேட்க வேண்டியுள்ளது. இதற்கான காரணங்களா ராகுல் காந்தி அவர்கள் சொல்வது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாதிரி ரயில்வே துறையை நம்மளால பாதுகாக்க முடியல அப்படின்ற அடிப்படையில திரும்ப இந்த துறையையும் தனியாரிடம், அதாவது அவர்கள் நண்பர்களிடம் ஒப்படைப்பதற்கான வேலையை தான் மோடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவங்க வந்து முன் வச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குற்றச்சாட்டா பார்க்கப்படுகிறது. இப்ப இந்த நிலையில தான் இந்த குற்றச்சாட்டோடு சேர்த்து இந்திய மக்கள், முக்கியமா யூபி மக்கள் என்ன மாதிரியான ஒரு மனநிலையை கொண்டுள்ளார்கள் அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியுள்ளது. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, யூபியை நம்ம தொடர்ந்து பேசுவதற்கான காரணம், யூபி என்பது இந்திய அரசியலில் குறிப்பாக எம்பி எலெக்ஷன்ல மிக முக்கிய பங்காற்றக்கூடிய ஒரு மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அதிகப்படியான தொகுதிகளை கொண்டுள்ள மாநிலம் எது இந்தியாவிலே அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா யூபி தான். கிட்டத்தட்ட 80 மாநிலங்களை 80 தொகுதிகளை யூபி வந்து கொண்டுள்ளது. இதுல தொடர்ந்து பிஜேபி மிகப்பெரிய ஒரு வலிமையான கட்சியாக அந்த இடத்த முன்னிறுத்திக்கிட்டே இருக்கு அப்படின்றது மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். ஏன் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, நீங்க 2014 தேர்தலை எடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட 72 தொகுதிகளை கைப்பற்றியது. 2019 தேர்தலில் அவங்க 62 இடங்களை கைப்பற்றாங்க. பிஎஸ்பி அதாவது பகுஜன் சமாஜ்வாதி கட்சி 10 இடங்களை வந்து 2019 கைப்பற்றாங்க. அப்புறம் சமாஜ்வாதி அகிலேஷ் அவர்கள் 5 இடங்களை அந்த இடத்த கைப்பற்றாரு. பாஜகவோட கூட்டணி ஏடிஎஸ் அவங்க 2 தொகுதிகளை கைப்பற்றுகிறார்கள். ஒரே ஒரு தொகுதியை தான் 2019 தேர்தலில் காங்கிரஸ் கட்சி யூபியில் வந்து கைப்பற்றாங்க. அது வந்து யார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சோனியா காந்தி அவர்கள். எந்த தொகுதி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ரேபரேலியில அந்த ஒரு தொகுதி மட்டும் தான் கைப்பற்றாங்க. இன்னும் சொல்லப்போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி அவர்கள் கூட அமேதி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைகிறார் அப்படின்றதான் யூபியினுடைய கள நிலவரமா இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த அளவிற்கு காங்கிரஸ் அந்த இடத்த மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை கண்டுள்ளது அப்படின்றத நமக்கு பார்த்துக்குள்ளே தெரியுது. ஆனா இப்ப 2024 கள நிலவரம் என்னவா இருந்து கொண்டிருக்கிறது? காங்கிரஸ் எப்படி 40 ஆண்டுகளுக்கு பின்பு சில இடங்களை கைப்பற்ற போகுது? முக்கியமா அம்ரோவா இந்த தொகுதியை தான் காங்கிரஸ் 40 ஆண்டுகளுக்கு பின்பு கைப்பற்ற போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதாவது முதற்கட்ட தேர்தல் என்பது பல்வேறு மாநிலங்கள்ல நடந்து முடிந்து விட்டது. யூபி அதுல குறிப்பான ஒரு மாநிலம். இரண்டாம் கட்ட தேர்தல் வந்து வருகின்ற 26ஆம் தேதி நடக்கிறது. 13 மாநிலங்கள்ல இந்த தேர்தல் நடைபெற போது அதுல யூபியும் மிக முக்கியமான ஒரு மாநிலம் என்பது குறிப்பிடத்தக்கது. யூபியை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்த யார் யாரு கூட்டணி அமைச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ், அப்புறம் சமாஜ்வாதி அகிலேஷ் அவர்கள். இந்த இடத்த காங்கிரசுக்கு 17 தொகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. 80ல 17, மீதி 63 தொகுதிகளில் அகிலேஷ் அவர்களுடைய கட்சி போட்டியிடுகிறது. இதுல முக்கியமானதாக அந்த 17 தொகுதிகளில் அமேதி, ரேபரேலி, அப்புறம் பியாக்ராஜ், வாரணாசி, சீதாப்பூர், அம்ரோஹா, கான்பூர், ஜான்சி, மதுரா இதெல்லாம் குறிப்பிடத்தகுந்த இடங்களாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து பார்க்கப்படுகிறது. இந்த அம்ரோஹா இந்த தொகுதியில எப்படி காங்கிரஸ் 40 ஆண்டுகளுக்கு பின்பு கைப்பற்ற போகுது அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா காங்கிரசினுடைய சார்பில் இருந்து யாரு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா டேனிஷ் அலி அப்படின்றவர் தான். அவரு இப்ப அம்ரோஹா தொகுதியினுடைய சிட்டிங் எம்பி. உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு கேள்வி வரும், எப்படி ரேபரேலி தொகுதியில மட்டும்தானே காங்கிரஸ் கட்சி வந்து வெற்றி பெற்றது, அப்ப சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடியவர் எப்படி காங்கிரஸ் கட்சியில போட்டியிடுறார் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வந்திருக்கும். அதை வந்து நம்ம பார்ப்போம். அதாவது இந்த டேனிஷ் அலி வந்து 2019 தேர்தலில் பிஎஸ்பி சார்பில் போட்டியிட்ட ஒரு நபர். அதாவது பகுஜன் சமாஜ்வாதி மாயாவதி தலைமையிலான கூட்டணியில இருந்து ரெண்டும் அப்ப வந்து 2019 தேர்தலில் சமாஜ்வாதி பகுஜன் சமாஜ்வாதியும் கூட்டணியில இருந்தாங்க. அப்ப வந்து அவர் நின்று வெற்றி பெற்றார். அதன் பின்பு இப்ப சமீபத்துல அவர் காங்கிரஸ்ல இணைந்து விட்டார் அப்படின்றது குறிப்பிடத்தகுந்த ஒன்று. ஏன்னா அந்த கள நிலவரம், யூபியினுடைய கள நிலவரம் என்பது காங்கிரசுக்கு இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறது. அதன் காரணமா அவர் வந்து இணைஞ்சிட்டாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல் மாற்றம். ஏன் அப்படின்னா யூபியினுடைய ஸ்டேட்மெண்ட் கொஞ்சம் 2019 பின்பு 2024 என்பது மிக முக்கியமா மாறி இருக்கு அப்படின்ட்டு சொல்றான். அதுல அகிலேஷனுடைய பங்கு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். இப்ப இவரை எதிர்த்து பிஎஸ்பில இருந்து யார் போட்டிடுறாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா முஜாஹித் ஹுசேன் அப்படின்றவரும், இந்த பக்கம் பிஜேபியில இருந்து போட்டிடுறவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்வர் சிங் தன்வார் அப்படின்றவர் தான். 2019 தேர்தலில் காங்கிரஸ் வந்து போட்டியிடுது பாத்தீங்களா, யார் அவருடைய வேட்பாளர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சச்சின் சௌத்ரி தான். இவரு அந்த தொகுதியில போட்டிட்டு வெறும் 12,510 வாக்குகள் மட்டும்தான் பெறுகிறாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனா பிஜேபி இந்த பிஎஸ்பிக்கு இணையான வாக்குகளை பெற்று கிட்டத்தட்ட 63,248 வாக்குகள் வித்தியாசத்துல பிஜேபி தோற்குது. அப்ப டேனிஷ் அலி வந்து ஜெயிச்சிருக்காரு. ஜெயிச்சு அவரு இப்ப காங்கிரஸ்ல இணைஞ்சு காங்கிரசுடைய வேட்பாளரா இப்ப நிலைநிறுத்தப்பட்டிருக்காரு. இவர் எதிர்த்து தான் இந்த மற்ற ரெண்டு கட்சிகளும் வந்து வேட்பாளரை நிறுத்தியிருக்கு. இந்த மற்ற ரெண்டு வேட்பாளரை நிறுத்தி இருந்தாலும் அதிகப்படியான வாய்ப்பு டேனிஷ் அலிக்கு தான் இருப்பதா அந்த இடத்த வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவிற்கு முக்கியமான தலைவரா வந்து பார்க்கப்படுகிறார். பிஎஸ்பி கட்சியை சார்ந்த அப்ப ஓட்டு போட்டாங்களா, இப்ப இல்ல இந்த தலைவர் வந்து முக்கிய பங்காற்றிருக்காரா, எப்படி இந்த தொகுதியில வந்து இந்தியா கூட்டணிக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த தொகுதியினுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் அங்க எந்த அளவுக்கு சமூகங்கள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த புரிதலின் அடிப்படையில் தான் இது வந்து விளக்கணும். அதாவது இந்த தொகுதியில மொத்தம் 100% மக்கள் இருக்காங்கன்னா அதுல 60% மக்கள் ஓபிசியை சார்ந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப ஓபிசி பொறுத்த வரைக்கும் யூபியில அதிகப்படியான ஆதரவு யாருக்கு இருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அகிலேஷ் அவர்களுக்கும் இருந்து கொண்டிருக்கிறது, அதே நேரத்துல காங்கிரஸுக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அகிலேஷ் அவர்களுக்கு ஓபிசி சார்ந்தவர்கள் எப்பொழுதுமே ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற நோக்கிலையும், இன்னொரு விதத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அவர்கள் குறிப்பிட்டது சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது 2024 தேர்தல் முடிந்த பின்பு காங்கிரஸ் வெற்றி பெற்றால் எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இதனுடைய வரவேற்பு என்பது யூபியில் இருக்கக்கூடிய ஓபிசி சமூகத்தினரிடையே மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுள்ளது அப்படின்றதான் யூபியினுடைய கள நிலவரம். அதனால இந்த 60% வாக்கு என்பது அவர்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. மீதி 20% மொத்தம் 40, அதுல 20% தலித் மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதாக தகவல் வந்து வெளியாகுது. அப்ப இவர் ஏற்கனவே வந்து பிஎஸ்பியில இருந்ததின் காரணமா அதனுடைய வாக்குகள் என்பது அங்க இருக்கக்கூடிய தலித் மக்களுடைய வாக்குகள் என்பது இவருக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. மீதி 20% ஆட்கள் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களா இருக்காங்க. அப்ப இவர் டேனிஷ் அலி அப்படின்றவர் ஒரு முஸ்லீம் வேட்பாளர், அதன் காரணமாக இவருக்கு அதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கப்படுகிறது. அதே நேரத்துல ஒரு மதம் சார்பான ஒரு பிரச்சாரத்தை தான் வந்து பிஜேபி தொடர்ந்து முன்னிறுத்திட்டே இருக்காங்க. இப்ப அப்பேற்பட்ட நிலையில மதச்சார்பின்மையா இருக்கும் அப்படின்ற அடிப்படையில காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையை வந்து நம்மளால பார்க்க முடியுது. அப்ப இது ஒட்டுமொத்தமாக காங்கிரசுக்கும் அகிலேஷுக்கும் கிடைத்த பெருவாரியான வெற்றியாக இந்த தொகுதியை பொறுத்த மட்டும் பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில டேனிஷ் அலி அவர்கள் வெற்றி பெறுவராக இருந்து கொண்டிருக்கிறார். ஏன் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1984 தான் வந்து காங்கிரஸ் இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்கு. அதனுடைய வேட்பாளர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராம்பால் சிங் அப்படின்றவர் வெற்றி பெற்றார். அதன் பின்பு கிட்டத்தட்ட 9 நாடாளுமன்ற தேர்தல் என்பது நடந்து முடிந்து விட்டது. இந்த 9ல 3 தவிர்த்து 3 நாடாளுமன்ற தேர்தல், அதாவது 1989 ஜனதா தளம் கட்சி வந்து வெற்றி பெறுது. அதன் பின்பு 2004 சுயேட்சை வேட்பாளர் அங்க வந்து வெற்றி பெறார். அதன் பின்பு 2009 ராஷ்டிரிய லோக்தளம் இந்த கட்சி வந்து வெற்றி பெறுது. மீதி இருக்கக்கூடிய 6 எலெக்ஷன்லையுமே பாரதிய ஜனதாவும் இந்த பக்கம் பிஎஸ்பியும் மாறி மாறி தான் வெற்றி பெறாங்களே ஒழிய காங்கிரஸால வரவே முடியல, இல்லை நெருங்கவே முடியல அப்படின்ட்டு கூட சொல்லலாம். இப்ப இப்பேற்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையை 2024 தேர்தலில் காங்கிரஸ் மிக சுலபமாக அடிச்சு நொறுக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அதற்கு முதன்மையான காரணமா சொல்லப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்குறுதிகளா இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு விதத்துல அகிலேஷோட இவர்கள் கை கோர்த்தது மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டா அங்க இருக்கக்கூடிய யூபிஏ கள நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்க முடியுது. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஓபிசி பிரிவினர் ஒரு பக்கம் காங்கிரஸுக்கு வாக்களிப்பான் அப்படின்றதும், குறிப்பாக ராஜ்புத் சமூகத்தினர் இப்ப வந்து அதாவது மகா பஞ்சாயத்து நடத்தி நாங்கள் அகிலேஷுக்கு வாக்களிப்போம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பிஜேபிக்கு முதன்மையான ஒரு வேட்பாளராக, எதிரான ஒரு வேட்பாளராக அகிலேஷ் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அதனால நாங்கள் அவருக்கு தான் வாக்கு செலுத்துவோம் அப்படின்ட்டு வெளிப்படையாகவே அறிவிச்சிருக்காங்க. இது யூபி என்பதை தாண்டி குஜராத், ஹரியானா, அப்புறம் வந்து ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களையும் பிரதிபலிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. குஜராத்ல 1 லட்சம் மக்கள் திரண்டு அவர்கள் போராட்டம் நடத்தியதா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் இரண்டாம் கட்ட போராட்டத்தை நாங்கள் அறிவிக்க உள்ளோம் அப்படின்ட்டு வர சொல்லியிருக்காங்க. அப்ப இதனுடைய விளைவுகள் எல்லாமே ஓபிசி சமூகத்துல மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய காரணமாக தான் நாங்கள் காங்கிரஸுக்கு வாக்களிப்போம், அதாவது இந்தியா கூட்டணிக்கு வாக்களிப்போம் அப்படின்ற மிக முக்கியமான ஒரு முடிவை எடுத்துள்ளார்கள். அதே நேரத்துல இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, இன்னொரு பக்கம் மதம் தொடர்பான பிரச்சனை அது இருக்கும் பட்சத்துல முஸ்லிம் மக்கள் அதிகப்படியானோர் இந்தியா கூட்டணியின் பக்கம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்துல தலித்களும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிஎஸ்பி ஒரு தலித்தியம் சார்ந்த கட்சியாக இருந்து கொண்டிருந்தாலும், தலித்தினுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபடக்கூடிய ஒரு கட்சியாக இருந்தாலும் அவருடைய தொடர் செயல்பாடு என்பது தற்பொழுது யூபியில குறைந்து விட்டது. இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி செய்யக்கூடிய பிரச்சாரத்துல மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிஜேபியினுடைய பி டீமா தான் பிஎஸ்பி இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்னிறுத்துறாங்க. ஏன்னா நீங்க மோடியை எதிர்க்கிறீங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இந்நேரம் இந்தியா கூட்டணியோட நீங்க கை கோர்த்திருக்கணும். ஏன்னா மோடியை வீழ்த்துவதற்கான வேலையை தான் இந்தியா கூட்டணியின் சார்பாக எல்லாரும் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பா தொகுதி பங்கீடுகள் வைத்துக் கொள்ளவில்லை என்றாலும் மம்தா போன்றவர்களா இருக்கட்டும், இல்ல கெஜ்ரிவாலை கூட பஞ்சாப்ல வச்சுக்கல. அப்ப இது எல்லாமே தொகுதி பங்கீடுகள் இல்லாவிட்டாலும் நாங்கள் இந்தியா கூட்டணியோட நெருக்கமாக இருக்கிறோம், இல்ல அவர்களுக்கு ஒத்துழைப்பு தருகிறோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஏன்னா வாக்குகள் சேரணும் அப்படின்றதுனால. அப்பேற்பட்ட நிலையை கூட வந்து பிஎஸ்பி எட்டல. அப்ப பிஜேபியினுடைய பி டீமாக இவங்க வந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், வாக்குகளை பிரிக்கக்கூடிய வேலையில இவங்க செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மிக முக்கியமான பிரச்சாரத்தை அங்க அகிலேஷும் ராகுலும் முன்னெடுக்கிறார்கள். இப்ப இதன் காரணமா அங்க இருக்கக்கூடிய தலித் மக்களை என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓ அப்ப இவங்களோட பீட் அந்த மாதிரி தான் இவங்க செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அப்ப நம்ம அகிலேஷுக்கு வாக்களிப்போம் அப்படின்ட்டு இரண்டாவது பட்சமாக இந்தியா கூட்டணி பக்கம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய வரவேற்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். ஏன்னா இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல பேர் வந்து கேட்கலாம், இங்க இருக்கக்கூடிய யூபி இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தா இருக்குது. எதன் காரணம்னா ஜனவரியில தான் அவங்க ராமர் கோயில் திறந்தாங்க. அப்ப அந்த இடத்த மதம் சார்ந்த அரசியல் என்பது ரொம்ப வலுவாக காட்டப்படுமே அப்படின்ட்டு கூட கேட்கலாம். ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இப்ப யூபியிலே இன்னொரு தொகுதி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மீரட். மீரட்ல யாரை நிறுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நடிகர் அருண் அவர்கள். அவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ராமாயணம் தொடர்பான சீரீஸ் ஓடும்ல, விஜய் டிவியில கூட அதை வந்து பார்க்கலாம். ராமாயணம் தொடர்பான சீரீஸ் வந்து வந்துட்டே இருக்கும், அதாவது நாடகங்கள். அதுல நடிச்ச நடிகரை அதுல யார் ராமனா நடிச்சாரோ அவரை கூட்டு வந்து மீரட் தொகுதியினுடைய வேட்பாளரா நிக்க வச்சிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர்லாம் எப்படி பேசினவர் பாத்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் தேவையே இல்லை அப்படின்ட்டு பேசினவர். அந்த அளவுக்கு முக்கியமான நபராக சில பேர் வந்து யூபி போன்ற தொகுதிகளில் முன்னிறுத்தக்கூடிய வேட்பாளர்கள் பேசியிருக்காங்க. சரிங்களா? அப்ப அப்பேற்பட்ட நபரை முக்கியமாக முன்னிறுத்தத்துடைய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க இந்துத்துவா சார்ந்து இருக்கிறோம் அப்படின்ட்டு தொடர்ந்து சொல்வதனுடைய ஒரு வெளிப்பாடு தான். இப்ப அது எல்லாமே பொய்த்து போய்விட்டது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க முடியுது. தொடர்ந்து அவர்கள் என்னதான் வந்து ராமர் கோயில சொன்னாலும், இல்ல இது போன்ற ராமரா நடிச்சவரை போட்டு எட்டு வந்து இறக்குனாலும், அந்த இடத்த அவருடைய செல்லுபடியாகாது அவருடைய கருத்தியல் அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளும் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக்கங்களுக்கு எதிர்கருத்தாங்களை பிஜேபியால் வைக்க முடியவில்லை அப்படின்றது ரொம்ப முக்கியம். முக்கியமா அவர் சொல்றது வேலையின்மை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதே சூழ்நிலையில இங்க வேலையின்மையோட சேர்த்து வறுமை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. வறுமை இருக்கக்கூடிய நிலையில விலைவாசி உயர்வு என்பது அதிகப்படியாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப இது எல்லாம் சேர்த்து மக்களை இங்க துன்புறுத்தி கொண்டிருக்கிறது. நீங்க உங்க நண்பர்களுக்கு வேலை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்ற முக்கியமான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. சரிங்களா? அதனுடைய அடிப்படையில தான் அடிப்படை மக்கள் பயன்படுத்தக்கூடிய ட்ரெயின்ல கூட அவங்களால வந்து ஒரு நிம்மதியா போயிட்டு வர முடியல. அப்ப நீங்க வந்து புல்லட் ட்ரெயின் கொண்டு வரேன் அப்படின்றீங்க, வந்தே பாரத் ட்ரெயின் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்றீங்க, என்னென்னவோ சொல்றீங்க. ஆனா அதுலலாம் சாமானிய மக்கள் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. கேட்டா எல்லா ஆட்சி காலத்துலயுமே வந்து ட்ரெயின் புதுசு புதுசா விட்டுக்கிட்டே இருக்காங்களா? சரிங்களா? அப்படி பாத்தீங்கன்னா நீங்க ஆதி காலத்துல இருந்த இன்னும் கரியலி கூட்டுட்டு இருக்க இன்ஜினா இருக்கு, எலக்ட்ரிக் ட்ரெயின் வந்துருச்சு, அதுல இருந்து ஒவ்வொன்றா தான் இம்ப்ளிமெண்ட் ஆயிட்டு இருக்கு. இவர் வந்தே பாரத் ட்ரெயினை விட்டுட்டு நான் தான் விட்டேன் நான் தான் விட்டேன் அப்படின்னு சொல்றத எந்த ஒரு பிரயோஜனமே இல்லை. அப்ப சாமானிய மக்களும் பயணிக்கக்கூடிய அளவுல நீங்க ஒரு ட்ரெயினை விடுறீங்களா? அதுல மக்கள் நிம்மதியா பயணிக்க முடியுதா? எக்ஸ்ட்ரா வந்து ஜென்ரல் சீட்டை வந்து அதிகப்படுத்துறீங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. பாத்ரூம்ல வந்து படுத்துட்டு இருக்காங்க, அந்த வழியில படுத்துட்டு இருக்காங்க, இப்படிதான் உட்காந்து போயிட்டு இருக்காங்க ரயில்வேஸ் ஃபுல்லா. அப்ப இந்த அளவுக்கு தான் நீங்க வந்து வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள் அடிப்படை மக்களிடத்துல மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுது. ஆமா இல்ல, அதான் உண்மை, நான் அப்படிதானே போயிட்டு இருக்கேன், நான் வந்து படியில் தானே நின்றுட்டு இருக்கேன், நான் கக்கூஸ் பக்கத்துல தானே உட்காந்து போயிட்டு இருக்கேன் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய தினம்தோறும் பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சாமானிய மக்கள் மத்தியில ராகுல் காந்தியினுடைய கேள்வி அடிப்படை தன்மை வாய்ந்தது அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு கருத்தாக்கத்தை அவர்கள் மனதில் ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். இந்த கருத்தாக்கங்கள் எல்லாம் சேர்ந்துதான் இப்ப இந்த மாற்றத்திற்கான ஒரு அடிப்படையா அமையுது அப்படின்றதான் இந்த கான்செப்டை வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா 40 ஆண்டுகளுக்கு பின்பு காங்கிரசினுடைய வெற்றி முகம் என்பது நம்ம அதோடைய ஹிஸ்டரியை ஃபுல்லாக பார்த்திருக்கோம் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு? காங்கிரஸ் இந்த தடவை மற்ற தொகுதிகளில் எந்த அளவுக்கு இம்பாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத உங்களுடைய பார்வையில நீங்க நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.